அவனுடைய தாயாருக்கு ஒரே பிள்ளை அவர்கள் பரம ஏழைகள் மூர்த்தியினுடைய சிறு பிராயத்தில் அவன் தாயார் பட்ட கஷ்டங்கள் சொல்லி மாளாது

அவர்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாகவே போய்கொண்டிருந்தது கடைசியாக அவர்களுடைய தரித்திரம் தீரும் காலமும் வந்தது பி ஏ பரீட்சையில் மூர்த்தி முதல் தரமாக தேறினான் சுருக்கழுத்து டை படித்தல் முதலியவற்றை கற்றுக் கொண்டிருந்தான் எனவே சென்னை பட்டினத்தில் மாதம் அறுபது ரூபாய் சம்பளத்தில் அவனுக்கு உத்தியோகம் கிடைத்தது அதாவது உத்தியோகத்துக்கு உத்தரவு வந்துவிட்டது சென்னைக்கு போய் வேலையில் சேர்வது மட்டுமே பாக்கி ஊரை விட்டு போகும் இல்லை மூர்த்திக்கு நிச்சயம் செய்து கொள்ள விரும்பிய காரியம் ஒன்றே ஒன்றும் பாக்கி இருந்தது அது அவனுடைய கல்யாண விஷயம்தான் கல்யாணம் என்றாலே சிக்கலான விஷயம் அதிலும் காதலும் கலந்திருந்தால் கேட்கவே வேண்டியதில்லை மூர்த்தியின் கல்யாணம் அவ்வாறு சிக்கலடைந்திருந்தது ஆமாம் மூர்த்தி காதல் நோய்க்கு ஆளாயிருந்தான் ஒரு வக்கீலின் குழந்தைகளுக்கு மூர்த்தி அவர்கள் வீட்டிலேயே பாடம் சொல்லி கொடுத்து கொண்டிருந்தான் அந்த வக்கீலின் இளம் சகோதரி ஒருத்தியும் வீட்டில் அவள் லட்சணமான பெண் எஸ் எஸ் எல்சி வரையில் படித்தவள் காதல் ஏன் வளர்கிறது எப்படி வருகிறது என்றெல்லாம் சொல்ல முடியாது அது தேவ ரகசியம் அத்தகைய தேவ ரகசியத்தின் காரணத்தினாலேயே ரங்கநாயகிக்கும் மூர்த்திக்கும் காதல் வந்துவிட்டது இதில் வேடிக்கை என்னவென்றால் மூர்த்தியும் ரங்கநாயகியும் தங்களை காதல் நோய் பீடித்திருக்கிறது என்று தெரிந்து கொள்வதற்கு முன்னாலேயே அந்த விஷயத்தை வீட்டில் உள்ள மற்றவர்கள் தெரிந்து கொண்டார்கள் இதில் ஆச்சரியமும் இல்லை ஏனெனில் எப்படிப்பட்ட கெட்டிக்காரர்களானாலும் காதலுக்கு வசமாகிவிட்டால் அவர்கள் முகத்தில் ஒரு மாதிரி அசடு தட்டி விடுகிறது அவர்கள் ஒருவரையொருவர் பார்க்கும் போது அசடு பார்க்கிறார்கள் பேசுகிறார்கள் அவர்களுடைய நடைமுறை பாவனை எல்லாமே ஒரு மாதிரி மாறுதல் அடைந்து காணப்படுகிறார்கள் இதையெல்லாம் மறைத்துக் கொள்ள சக்தியும் அவர்களுக்கு இருப்பதில்லை ரங்கநாயகியின் இந்த நிலைமை வீட்டில் உள்ளவர்களுக்கு நன்றாய் தெரிந்துவிட்டது அதற்கு முன்னதெல்லாம் ரங்கநாயகி படிப்பிலே தான் அதிக ஆசை உள்ளவளாய் இருந்தாள் பள்ளிக்கூடத்து பரிட்சையில் முதலாவதாக முதலாவதாக தேர வேண்டும் என்பதே அவளுடைய வாழ்க்கையின் லட்சியம் போல் தோன்றியது ஆடை அலங்காரம் முதலியவற்றில் அவள் அதிகம் கவனம் செலுத்துவதில்லை கொஞ்சம் காலமாக இந்த நிலைமை மாறிவிட்டது வீட்டிலே ஒரு வருஷத்துக்கு எல்லாம் ரங்கநாயகி வலித்து வலித்து கண்ணீர் பூசி கொண்டு தீர்த்து விட்டாள் அது மாதிரியே சோப்பு கட்டிகள் பவுடர் பெட்டிகள் கூந்தல் தைலங்கள் எல்லாம் மலமளவென்று தீரத் தொடங்கின தினசரி அலங்காரத்துக்கு அதிக நேரம் செலவாயிற்று நெற்றியில் பொட்டு சிறிதும் பெரிதும் நீலும் அகலுமாய் இப்படி பல உருவங்கள் எடுத்தது இவ்வாறெல்லாம் ரங்கநாயகி தன்னை அழகு செய்து கொள்வதற்கும் மூர்த்தி பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வருவதற்கும் ஒரு வகையான சம்பந்தம் இருப்பதை வீட்டால் சீக்கிரத்தில் கண்டுகொண்டார்கள் இன்னும் குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பதில் மூர்த்திக்கு கவனக்குறைவு ஏற்பட்டதையும் அவர்கள் கவனித்தார்கள் பாடத்தை கவனித்து படிக்கும்படி மூர்த்தி பிள்ளைகளை கண்டிப்பதற்கு பதிலாக பிள்ளைகள் என்ன சார் பாடத்தை கவனிக்காம எங்கேயோ பார்க்கிறீர்களே என்று கேட்கும்படியான நிலைமை ஏற்பட்டு விட்டது இதன் முடிவு வீட்டு எஜமான் மூர்த்தியிடம் பிள்ளைகளுக்கு பாடமெல்லாம் வந்து விட்டது நீர் சொல்லி கொடுத்தது போதும் என்று சொல்லி அவனை நிறுத்திவிட்டார் மூர்த்தி ரங்கநாயகி ரெண்டு பேருக்குமே அப்பொழுதுதான் தங்களுடைய வியாதி எவ்வளவு தூரம் முற்றி போயிருக்கிறது என்று தெரிய வந்தது ஒருவர் இல்லாவிட்டால் ஒருவர் உயிர் வாழ முடியாது என்று அவர்கள் அறிந்திருந்தார்கள் உயிர் வாழ்வதே முடியாத காரியம் என்றால் மூர்த்தி சென்னை பட்டணத்துக்கு போய் உத்தியாகம் பார்ப்பது எப்படி அப்போதுதான் ரங்கநாயகி தான் படித்த பெண் அதோடு ஆனவள் என்பதை நினைவு கூர்ந்தாள் அவளுடைய தமையனாரிடம் தனக்காக வரம் தேட வேண்டிய அவசியம் இல்லை என்றும் மூர்த்தி மேல் தான் காதல் கொண்டு விட்டதாகவும் அவரையே தான் கல்யாணம் செய்து கொள்ளப் போவதாகவும் மனம் விட்டு சொன்னாள் இதை யார் ஆட்சோபித்த போதிலும் தான் பொருட்படுத்தப் போவதில்லை என்றும் கண்டிப்பாக தெரியப்படுத்தினாள் இதெல்லாம் மூர்த்திக்கு ஒருவாறு தெரிந்த போது அவனும் தைரியத்தை கையில் எடுத்துக் கொண்டான் ரங்கன் தமையனுக்கு ஒரு கடிதம் எழுதினான் ரங்கநாயகியை தான் காதலிப்பதாகவும் அவளுக்கு ஒரு குறைவும் இல்லாமல் வைத்து காப்பாற்றுவதாகவும் அவளை தனக்கு கல்யாணம் செய்து கொடுக்க வேண்டும் என்றும் மரியாதையாக கேட்டுக்கொண்டான் மேற்படி கடிதம் எழுதி சில நாள் வரையில் அதற்கு பதில் வரும் என்று மூர்த்தி எதிர்பார்த்து கொண்டிருந்தான் ஒன்றும் வராமல் போகவே நேரிலே பதிலை தெரிந்து கொண்டு திரும்புவதென்று மூர்த்தி வக்கீல் வீட்டுக்கு கிளம்பினான் வக்கீல் வீட்டு வாசலை அடைந்ததும் மூர்த்திக்கு உள்ளேயே ஏதோ நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரிய வந்தது நாலஞ்சு பேர் சேர்ந்த அப்போல் பேசுகின்ற சத்தம் கேட்டது அந்த இறைச்சலுக்கிடையே ஒரு விண்முகின்ற குரல் ஆங்காரம் நிறைந்த குரல் மூர்த்தியின் காதில் விழுந்தது அந்த குரல் ரங்கநாயகியினுடையதுதான் ஒரு கண நேரத்துக்குள் மூர்த்தி உள்ளே நடப்பது என்னவென்பதை கற்பனை செய்து கொண்டான் ரங்கம் தன்னை தான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறாள் மற்றவர்கள் கூடாது என்று சொல்லி அவளை வற்புறுத்துகிறார்கள் இப்பேற்பட்ட சந்தர்ப்பத்தில் ரங்க நாயகிக்கு துணையாக அவள் அருகில் போய் நிற்க வேண்டியதுதான் லேசாக சாத்தியிருந்த வாசக் கதவை படையர் திறந்து கொண்டு மூர்த்தி உள்ளே போனார் ஏறக்குறைய அவன் எதிர்பார்த்த காட்சி தான் அங்கே காணப்பட்டது ரங்கநாயகி கண்ணீரும் கம்பலையுமாக நின்றாள் வக்கீல் ஊஞ்சலில் உட்கார்ந்திருந்தார் அவருடைய மனைவி வயதான விதவை அத்தை அக்கா அத்திமீர் ியவர்கள் சுற்றிலும் உட்கார்ந்திருந்தார்கள் குழந்தைகள் பயந்த தோற்றத்துடன் அங்கும் இங்கும் நிற்கிறார்கள் இதையெல்லாம் ஒரு கன நேரத்தில் மூர்த்தி பார்த்தான் ரங்கநாயகிக்கு போய் நின்று அவளுடைய முகத்தை கம்பீரமாக கருணை ததுங்க நோக்கினான் ரங்கம் இவர்கள் உன்னை இன்றி ஏதோ சொல்ல ஆரம்பித்தான் மூர்த்தி வந்ததிலிருந்து அங்கிருந்தவர்கள் அவ்வளவு பேருடைய முகமும் ஒரு மாதிரியாகி விட்டது ரங்கநாயகியும் சட்டென்று தலை குனிந்து சேலை தலைப்பினால் கண்களைத் துளைத்துக் கொண்டாள் மூர்த்தி பேச ஆரம்பித்தவுடனே அவள் பழிச்சென்று தலை நிமிர்ந்து அவன் முகத்தை ஏறிட்டு பார்த்தாள் அவனுடைய பேச்சில் குறுக்கிட்டு விம்புகின்ற குரலில் சார் இவங்க எல்லாம் உங்களை பற்றி என்று ஏதோ சொல்ல தொடங்கினாள் இதற்குள் வக்கீல் கோபமான குரலில் ரங்கம் உனக்கு என்ன பைத்தியமா இவனிடம் என்ன சொல்ல போகிறாய் என்றார் ரங்கநாயகி இன்னும் ஆமாம் நீங்கள் சொன்னதை தான் சொல்ல போகின்றேன் ஏன் மறைக்க வேண்டும் தாயாரை சொல்கிறார்கள் உங்கள் தாயார் போய் சொல்கிறவர்களிடம் நான் எப்படி இருப்பேன் என்னை உடனே அழைத்து போங்கள் என்றால் இந்த கர்ண கொடூரமான வார்த்தைகளை ரங்கநாயகி சொல்லி முடித்த போது அங்கே எல்லையேற்ற நிசப்தம் குடிக்கொண்டது எல்லோரும் ஒரே மூர்த்தியின் முகத்தை நோக்கினார்கள் முகத்தில் குரோதம் பொங்கிற்று அவன் உடம்பெல்லாம் நடுங்கிற்று வக்கீல் இன்று இங்கே கொலை விழப் போகிறது என்று தீர்மானித்துக் கொண்டார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எப்படி சொல்லி அனுப்பவது என்று யோசித்துக் கொண்டிருந்தார் மூர்த்தி ஏதோ பேசுவதற்கு முயன்றான் ஆனால் வாயிலிருந்து வார்த்தைகள் ஒன்றும் வரவில்லை அடுத்த வினாடி அவனுடைய முகம் தொங்கிவிட்டது முகத்தில் தோன்றிய குரோதம் வேதனையாக மாறியது ஒரு நிமிஷம் இவ்வித மூர்த்தி நின்று கொண்டிருந்தான் பிறகு ஒரு வார்த்தையும் சொல்லாமல் யாருடைய முகத்தையும் பார்க்காமல் குனிந்து தலை நிமிராமல் அங்கிருந்து வெளியேறினான் அவன் வீட்டு வாசப்படியை போது இப்போது என்ன இரங்கம் என்று வக்கீலின் குரல் கேட்டது

அப்பா குழந்தை என்று சொல்லி கொண்டு அவன் முதுகில் மேல் கையை வைத்து தலைவிக் கொடுக்க போனாள் மூர்த்தி வெடுக்கென்று அவளுடைய கையை பிடித்து தள்ளினான் மறுபடியும் பலமாக குப்புறப்படுத்துக் கொண்டான் தாயார் திடுக்கிட்ட குரலில் குழந்தை இது என்ன ஏன் அழுகிறாய் என் பேரில் என்ன கோபம் நான் என்ன செய்தேன் என்றாள் மூர்த்தி சட்டென்று எழுந்து உட்கார்ந்து என்ன செய்தா ஐயா என்னை எதற்காக பெற்றாய் என்று கத்தினான் கத்திவிட்டு தன் தலையில் இரண்டு தடவை அடித்துக் கொண்டான் தாயார் திகைத்து போய் அவனை பார்த்து கொண்டே நின்றாள் மூர்த்தி மேலும் இந்த அவமானத்தை என்னால் இனிமேல் சகிக்க முடியாது தூக்கு போட்டுக் கொண்டு செத்துப் போகின்றேன் என்று கத்தினான் தாயார் வேதனை நிறைந்த குரலில் குழந்தை இது எனக்கு வேண்டியதுதான் என்றாள் மூர்த்தி நிமிர்ந்து பார்த்தான் அம்மாவின் கண்களில் இரண்டு துளி ஜலம் துளித்து நிற்பதை கண்டான் ஐயோ அம்மா உன்னை பற்றி ஏன் இப்படி சொல்கிறார்கள் என்று அலறினான் தாயார் அவனை உற்று பார்த்து குழந்த அவர்கள் வீட்டுக்கு போனாயா அவர்கள் ஏதாவது சொன்னார்களா என்ன சொன்னார்கள் குழந்தை ஊரில் எல்லோரும் என்ன சொல்கிறார்கள் அதைத்தான் சொன்னேன் என்றாள் தாயார் என் வாயால் சொல்ல சொல்கிறாயா சரி சொல்கின்றேன் எனக்கு தகப்பனர் யார் என்று தெரியாது என்று சொல்கிறார்கள் நீ விதவையான பிறகு என்னை பெற்றதாக சொல்கிறார்கள் போதுமா இன்னும் சொல்லணுமா என்று மூர்த்தி கூறி தலையில் இன்னும் நாலு தடவை அடித்துக் கொண்டான் மறுபடியும் குப்புறப்படுத்து கொண்டான் இத்தனை நேரம் நடையில் நின்று கொண்டிருந்த தாயார் திண்ணையில் மூர்த்தியின் காலடியில் உட்கார்ந்தாள் தலை குனிந்து சற்று நேரம் சும்மா இருந்தாள் தலையை நிமிர்த்தி கொண்டு குழந்தை மூர்த்தி எழுந்து உட்கார் இப்பொழுது உனக்கு உண்மையை சொல்ல வேண்டிய சமயம் வந்துவிட்டது குழந்தை எழுந்து உட்கார்ந்து என்றால் மூர்த்தி பழிச்சென்று எழுந்து உட்கார்ந்தான் என்ன என்ன உண்மையை சொல்ல போகிறாய் என்ன உண்மை ஐயோ அவர்கள் சொன்னது நிஜம்தானா என்றான் கடவுளே ஏன் என்னை படைத்தாய் எனக்கு டைஃபாய்ட் சுரம் வந்த போதே என்னை கொண்டு போயிருக்க மாட்டாயா என்று அலறினான் அன்னை உன்னை விட அதிக சாந்தத்துடன் கனிந்த குரலில் குழந்தை ஏன் பதறுகிறாய் கொஞ்சம் பொறுமையாக கீழ் என்றாள் ஆயா எங்கேயோ தொலை தூரத்தில் உள்ள இதையோ பார்ப்பவள் போல் சற்று நேரம் பார்த்து கொண்டிருந்து விட்டு ஒரு புயரம் மூச்சு விட்டாள் மூர்த்தியை திரும்பி பார்த்து ஆமா மூர்த்தி உனக்கு டைபாய்ட் சுரம் வந்த போது கடவுள் உன்னை கொண்டு போகத்தான் பார்த்தார் நான் தான் குறுக்கே நின்று காப்பாற்றினேன் இருபத்தோரு நாள் தூக்கம் பகல் தூக்கம் இல்லாமல் கண் விழித்தேன் டாக்டர்கள் கூட கைவிட்டு விட்டார்கள் இன்னும் அரை மணி நேரம் தான் என்று கெடு வைத்தார்கள் நான் உன்னை விட மாட்டேன் என்றேன் நீ அப்பொழுது கண்ணை மூடியிருந்தால் அரைநாளிகைகள் என் உயிரும் போயிருக்கும் இன்றைக்கு இந்த மாதிரி வார்த்தை உன்னிடம் கேட்டிருக்க வேண்டியதில்லை என்றாள் மூர்த்தி ஐயோ அம்மா அதையெல்லாம் இப்பொழுது ஏன் சொல்கிறாய் என்றான் அவன் குரலில் முன்போன்ற வெறி இல்லை சிறிது சாந்தம் ஏற்பட்டிருந்தது அவன் சொன்னதும் காதிலே விழாதவள் போல் தாயார் மேலும் சொன்னால் டைஃபாய்ட் சுரம் வந்தபோது மட்டும்தானா பதினோரு வயதில் உனக்கு கடுப்பு வந்தது ஐந்து நாள் கிடந்தாய் அப்பொழுதும் எவன் வாயிலிருந்து காப்பாற்றினேன் அதற்கு முன்னால் உன் மூன்றாவது வயதில் கட்டி விழுந்தது இரண்டரை வருஷம் ஆயிற்று குணமாவதற்கு அந்த இரண்டரை வருஷ காலமும் நான் தேடி போகாத வைத்தியம் இல்லை நான் வேண்டிக் கொள்ளாத தெய்வமும் இல்லை உன் அப்பா துளைத்தது போக பாக்கியிருந்த சொத்தெல்லாம் அந்த இரண்டரை வருஷத்தில்தான் போயிற்று கட்டி கலந்தது போல் சுத்தம் கரைந்து விட்டது என்றாள் என் அப்பா என் அப்பா என்று மூர்த்தியின் வாய் முடுமுடித்தது ஆமாம் குழந்தை உன் அப்பா தான் அப்படியானால் ஊரா சொல்வதெல்லாம் பொய் தானே அம்மா என்று மூர்த்தி அளவற்ற அவளுடன் கேட்டான் பொய்யோ நிஜமோ இந்த உலகத்தில் எது எது பொய் நிஜம் யாருக்கு தெரியும் நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி விடுகின்றேன் நிஜம் எது என்று தீர்மானித்துக்கொள் எங்கே ஆரம்பிக்கிறது எப்படி சொல்கிறது என்று தெரியாமல் திண்டாடுகின்றேன் என்றாள் தாயார் பிறகு இவ்விதமாக ஆரம்பித்தாள் உன் அப்பாவுக்கு என்னை கல்யாணம் செய்து கொடுத்த போது நான் ஹோட்டலில் மாவு அரைக்கும்படியான கதிக்கு வருவேன் என்று என் அப்பாவும் அம்மாவும் சொப்பனத்தில் கூட நினைத்திருக்க மாட்டார்கள் என் அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே பெண் அப்பா பணக்காரர் கிராமத்தில் ஐம்பது காணி நிலமும் இன்னும் நிறைய சொத்துக்களும் இருந்தன அந்த சொத்தெல்லாம் எனக்குத்தானே இருந்து சொத்து இல்லாவிட்டாலும் படித்த இருக்க வேண்டும் என்று வரம் பார்த்தார்கள் கடைசியில் உன் அப்பாவுக்கு கொடுத்தார்கள் அவர் உன்னை போலவே பிஏ பரீட்சை தேறியிருந்தார் கல்யாணம் ரொம்ப பிரமாதமாக நடந்தது எங்களுடைய இருந்தது சில காலம் தாலுகா வேலை பார்த்துவிட்டு ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் ஆனார் மேலே மேலே உத்தியோக உயர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது இந்த நிலைமையில் பெண்ணும் மாப்பிள்ளையும் சந்தோஷமாய் வாழ்க்கை நடத்துவதை பார்த்துவிட்டு செல்லம்மாளின் தாயும் தகப்பனும் காலமானார்கள் சொத்தையும் வீட்டு துணிக்கு வயதான அத்தை ஒருத்தையும் அவர்கள் வைத்து விட்டு போனார்கள் அதற்கு பிறகு இன்னும் சில காலம் செல்லம்மாளின் வாழ்க்கை சந்தோஷமாய் இருந்து வந்தது நாளாக அவளுடைய மனதை குழந்தை இல்லையே என்ற வேதனை தான் அது அத்தை கிழவிக்கும் அந்த வேதனை தோன்ற தொடங்கியது இந்த வேதனைக்கு அடிக்கடி தூபம் போட்டு வளர்த்து வந்தாள் அடி பெண்ணே என் கண்ணை மூடுவதற்குள் உன் வயிற்றில் ஒரு குழந்தை பிறந்து பார்க்க மாட்டேனா என்று அவள் அடிக்கடி புலம்பினாள் இதை கேட்க கேட்க செல்லம்மாளுக்கு என்னமோ செய்யும் பகலிலும் இரவிலும் குழந்தையை பற்றியே நினைக்கவும் கனவும் காணவும் தொடங்கினான் அண்டை அயல் வீட்டு குழந்தைகளை பார்க்கும் போதெல்லாம் அவளுக்கு ஒரு பக்கத்தில் எல்லையற்ற வாஞ்சை உண்டாகும் இன்னொரு பக்கத்தில் துளிக்கும் இப்படி இருக்கும் சமயத்தில் அவளுடைய வாழ்க்கையே வாழ்க்கையான இடி விழுந்தது அனந்தராமன் மேல் லஞ்சம் வாங்கியதாக குற்றம் ஏற்பட்டது வேலையில் இருந்து அவன் நீக்கப்பட்டதுடன் மேலே கிரிமினல் வழக்கம் நடந்தது வழக்கு ஹைகோர்ட் வரையில் போய் முடிவதற்கு மூன்று வருஷம் ஆயிற்று கடைசியில் தண்டனி ஒன்றும் இல்லாமல் உத்தியோகம் போனதுடன் அனந்தராமன் தப்பி வந்து சேர்ந்தான் இதற்காக செல்லம்மனின் சொத்தில் பாதி போய்விட்டது உத்தியோகம் போன பிறகு அனந்தராமன் வீட்டில் சும்மா இருந்திருக்கலாம் பாக்கி அவ்வளவு சொத்து ஆனால் புருஷன் சம்பாத்தியம் இல்லாமல் வீட்டில் சும்மா உட்கார்ந்து கொண்டிருப்பது என்னும் விஷயம் அனந்தராமனுக்கு பிடிக்கவில்லை ஆகவே வியாபாரத்துறையில் இறங்கினான் வியாபாரம் என்றால் ஜவுளி கடை மளிகை கடை வைக்க அவன் விரும்பவில்லை கமிஷன் ஏஜென்சி தொழிலில் புகுந்தான் பல சாமன்களுக்கு ஏஜென்ட் ஆனான் முதலில் ஜில்லாக்களுக்கு ஏஜென்சி எடுத்து பிறகு தென்னிந்தியா முழுவதற்குமே அனந்தராமன் ஏஜென்சி எடுத்துக் கொண்டான் இதனால் அடிக்கடி வெளியூர் போக வேண்டிய அவசியம் ஏற்பட்டது ஏஜென்சி தொழில் மேலும் மேலும் அபிவிருத்தி அடைந்தது இதனால் மூலாதானமும் அதிகமாகவே தேவையாயிற்று செல்லத்தின் சொத்தும் கொஞ்சம் கொஞ்சமாய் குறைந்து கொண்டே வந்தது வியாபார விருத்திக்காக நிலத்தை மேலும் மேலும் விற்க வேண்டியதாயிற்று இந்த அத்தைக்கு மைத்தனர் பிள்ளை ஒருவன் இருந்தான் அத்தை கண்ணை மூடினால் இவன் தான் கர்மம் செய்ய வேண்டியவன் எனவே தன்னுடைய கடமையை நிறைவேற்றுவதற்குரிய காலம் சமீபித்து விட்டதா என்று பார்க்கும் பொருட்டு இவன் அடிக்கடி இவர்கள் வீட்டிற்கு வந்து போவது வழக்கம் அப்போதெல்லாம் செல்லத்திடம் உறவு கொண்டாடுவான் செல்லமும் அவனை அத்தான் என்று அழைத்து இருப்பாள் சில சமயம் அவனுடைய நடவடிக்கை வரம்பு கடந்ததாக அவளுக்கு தோன்றும் அவனுடைய பார்வையும் பேச்சும் விரசமாக இருக்கும் ஆனாலும் தன்னிடம் இருந்த அத்தையை உத்தேசித்து அத்தானுடைய நடவடிக்கையெல்லாம் அவன் பொருட்படுத்தாமல் உதாசீனம் செய்து வந்தாள் கடைசியில் இந்த ான் இடியின் பேரிடையானதியை கொண்டு வந்தான் முதலில் அவன் செல்லம் செல்ல முடியவில்லை கொஞ்சம் கொஞ்சமாய் வத்தி வைத்தான் அதாவது வியாபார அலுவல் என்பதாக சொல்லிக் கொண்டு வெளியூருக்கு போவதெல்லாம் வெறும் பொய் என்றும் தஞ்சாவூரில் ஒரு மாய மோகினியின் வலையில் விழுந்து விட்டதாகவும் செல்லம்மாளின் சொத்தெல்லாம் அங்கேதான் போய் கொண்டிருக்கிறது என்றும் சொன்னான் அத்தையும் பிள்ளையும் அடிக்கடி காதை கடித்துக் கொள்வதையும் ஐயோ இந்த சுட்டி பெண் இப்படி பேசாமல் இருக்காளே என்று பெரிய சில காலம் வரையில் செல்லும் சகித்துக் கொண்டிருந்தாள் அவளுடைய உள்ளத்தில் என்னவெல்லாமோ சந்தேகங்கள் கடைசியில் ஒரு நாள் அத்தானை கேட்டே விட்டாள் விஷயம் தெரிந்ததும் அவள் மகா ஆக்ரோஷத்துடன் இப்படியெல்லாம் நீ அவர்கள் இல்லாததும் போலாததும் என்றாள் அதற்கு பிறகு அத்தையின் புலம்பல் அதிகமாயிற்று பெண்ணே உன் தலையில் இப்படியா எழுதியிருந்தது என்று ஓயாமல் அங்கலாய்க்க தொடங்கினாள் செல்லத்துக்கும் அப்புறம் ஒரு வினாடி கூட மன அமைதி இல்லாமல் போயிட்டு அத்தான் மேல் அவ்வளவு எரிந்து விழுந்த போதிலும் அவள் சொன்னது உண்மைத்தானா அவள் சொன்னது உண்மைத்தான் என்று அவள் உள்மனதில் ஏதோ ஒன்று சொல்லிட்டு மறுபடியும் அத்தானே வரவழைக்க வேண்டும் அவரை பற்றி எல்லா விவரமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு பக்கம் மனதில் குடித்தது இன்னொரு பக்கம் தன்னுடைய அருமை தகப்பனார் கொடுத்த சொத்தெல்லாம் இப்படியே பாலாய் போய் கொண்டிருக்கிறது என்று எண்ணிய போது அவள் நெஞ்சம் கொதித்தது யாரை தெய்வமாக எண்ணி பூசித்தாலோ இன்மைக்கும் வறுமைக்கும் தன்னுடைய ஒரே கதி என்று யாரை நம்பி இருந்தாலோ அந்த புருஷன் இப்படி தன்னை வஞ்சித்து வருகிறான் என்று எண்ணிய போது அவளுடைய இறுதியும் அடியில் எண்ணி வெடித்துவிடும் போல் இருந்தது மற்றொரு சமயம் அவரை இவ்விதம் மறந்து வைத்து மயக்கிவிட்ட மாய கண்ணியை கொன்றுவிட வேண்டும் என்று ஆத்திரம் உண்டாயிற்று அத்தான் மறுபடியும் ஏதோ விஜயம் வைத்து கொண்டு வந்து சேர்ந்தான் இந்த தடவை செல்லம்மாளை அவனிடம் எல்லா விவரமும் விசாரித்து தெரிந்து கொண்டாள் அடுத்த தடவை அனந்தராமன் வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு நான் வேண்டுமா அவள் வேண்டுமா என்று கண்டிப்பாக கேட்டுவிட செல்லம்மாள் தீர்மானித்துக் கொண்டாள் அவர் சரியான பதில் சொல்லாவிட்டால் அத்தையுடன் தன்னுடைய பிறந்த ஊருக்கு போய் வீட்டில் தனியாக இருப்பதென்றும் முடிவு செய்து கொண்டாள் ஆனால் அனந்தராமன் அடுத்த முறை வீட்டுக்கு வந்த போது அப்படி ஒன்றும் கேட்கவில்லை ஏனெனில் அவன் வரும்போதே நூற்றி நாலு டிகிரி சுரத்துடன் வந்தான் வந்து படுக்கையில் படுத்த வந்தான் இருபது நாள் படுத்த படுக்கையாய் கிடந்தான் செல்லம்மாள் அந்த இருபது நாளும் ராபாக அவன் அருகிலேயே இருந்து சிகிச்சை செய்தார் கழுத்த சங்கிலியை விட்டு டாக்டர்களுக்கு பணம் கொடுத்தால் ஒன்றும் பிரயோஜனப்படவில்லை உத்தமையின் உள்ளத்தில் தான் குத்திய முள்ளின் கொடுமையை அறிந்து கொள்ளாமலேயே உயிரை விட்டான் கடைசி காலத்தில் அவன் ஏதோ

தெய்வமென்று போற்றிய கணவன் தனக்கு சேத துரோகத்தை நினைத்து நினைத்து அவள் மனம் புண்ணாயிற்று தன் வயிற்றில் ஒரு குழந்தை பிறக்காமல் போன துரதிருஷ்டத்தை நினைத்து அவள் வேதனை அடைத்தாள் கணவுளை நொந்து கொண்டாள் இவை எல்லாவற்றையும் விட தன் பதியின் உள்ளத்தை தன்னிடமிருந்து திருடி கொண்ட மாய மோகினியால் என்ன இருக்கும் என்று தெரிந்து கொள்ள அவள் இருந்தது அனந்தரமன் காலமாகி சுமார் ஒன்றரை வருஷ காலம் ஆயிற்று அப்பொழுது ஒரு அதிசயமான கடிதம் செல்லம்மாளுக்கு வந்தது அது தஞ்சாவூரில் இருந்து வந்தது கடிதத்தின் அறையில் அனாதை அம்மலு என்று கையெழுத்து போட்டிருந்தது தான் சாக கிடப்பதாகவும் சாவதுக்கு முன் செல்லமாளிடம் ஒரு முக்கியமான சமாச்சாரம் சொல்ல வேண்டும் என்றும் சொல்லாமல் செத்து போனால் தன்னுடைய நெஞ்சு என்றும் ஆகையால் உடனே புறப்பட்டு வந்து தன்னை பார்க்க வேண்டும் என்றும் அந்த அனாதை ஸ்ரீ எழுதியிருந்தாள் செல்லம்மாள் அந்த கடிதத்தை திருப்பி திருப்பி படித்து யோசனை செய்து கொண்டிருந்தாள் கடிதம் எழுதியது யார் என்று அவள் மனதிற்குள் உடனே தெரிந்து போய்விட்டது அதை பற்றி அவளுக்கு சந்தேகமே இல்லை போவதா வேண்டாமா என்றுதான் யோசனை செய்தாள் செத்தால் சாகிட்டுமே இவளை நான் ஏன் போய் பார்க்க வேண்டும் என்று ஒரு சமயம் நினைத்தாள் ஒரு பக்கம் பயமா இருந்தது மீறி அவள் அவளை பார்த்து விட வேண்டும் என்று அவள் அவள் அப்படி என்ன சமாச்சாரம் சொல்ல போகிறாள் என்று தெரிந்து கொள்ளவும் அவள் உண்டாயிற்று அதோடு அவள் சாவதுக்கு முன்னால் நேருக்கு நேராக அவளுக்கு சாபம் கொடுக்க வேண்டும் என்ற ஆசையும் ஒரு பக்கம் மனதில் பொங்கிக் கொண்டிருந்தது செல்லாமல் யோசனை செய்து கொண்டிருக்கும் போதே இரண்டாவது கடிதமும் வந்துவிட்டது உடனே புறப்பட்டு வராவிட்டால் தன்னை உயிருடன் பார்க்க முடியாது என்றும் முக்கியமாக ஒரு செய்தியை செல்லாமல் தெரிந்து கொள்ள முடியாமல் போகும் என்றும் அதில் எழுதியிருந்தது எவ்வளவு இருந்தாலும் வர வேண்டும் என்று ரொம்பவும் மண்டாடி கேட்டுக்கொண்டிருந்தது செல்லாமல் அன்றைக்கே கிளம்பி மறுநாள் தஞ்சாவூர் போய் சேர்ந்தாள் விலாசத்தை கண்டுபிடிப்பது ரொம்பவும் இருந்தது கடைசியில் எப்படியோ கண்டுபிடித்தாள் கிள வேலுக்காரை ஒருத்தி செல்லமாலே அழைத்து கொண்டு போய் மச்சி அறையில் விட்டாள் அங்கே ஒரு கட்டையில் ஒரு அநாதை ஸ்ரீ படுத்திருந்தாள் உண்மையிலே அவள் சாது கிடைக்கிறாள் என்பது பார்த்தவுடனேயே தெரிந்து போயிற்று அந்த நிலைமையில் கூட அவள் முகத்தில் ஒரு கலை இருந்தது அதை காட்டிலும் அந்த முகத்தில் குடிக்கொண்டிருந்த சோகம் செல்லம்மாளின் உள்ளத்தில் அடிவாரத்தில் மறைத்திருந்த இறக்க உணர்ச்சியை எழுப்பியிற்று செல்லம்மாள் தான் சாபம் கொடுக்க வேண்டும் என்று வந்ததையெல்லாம் மறந்து அவள் சொல்வதை கேட்க சித்தமானாள் செல்லம்மாளை கண்டதும் அந்த பெண் படுத்தபடியே இரண்டு கைகளையும் கூப்பி கும்பிட்டாள் அவளை தன் அருகில் உட்கார சொன்னாள் மிகவும் ஈனமான குரலில் குழந்தை பிராயத்தில் சிறு தாயார் கொடுமைகளுக்கு ஆளானதிலிருந்து தொடங்கி தன்னுடைய துயர கதையை மலமளவனவைந்து சொல்லி முடித்தாள் முடிப்பதற்குள் பல தடவை செல்லமாளின் கண்களில் ஜலம் துளித்து விட்டது கடைசியாய் உலக வாழ்க்கையின் கஷ்டங்களை பொறுக்க முடியாமல் அம்மனு தண்டவாளத்தில் விழித்து பிராணனை விடுவதென்று தீர்மானித்தாள் அவ்விதம் தண்டாவாளத்தில் படுத்து கிடந்த போதுதான் அனந்தராமன் வந்து அவளை தொட்டு எழுப்பினார் அவளுக்கு எவ்வளவோ சமாதானம் சொல்லி அழைத்து போனார் அவளுடைய நிர்தியான நிலைமையை தெரிந்து கொண்டு தஞ்சாவூருக்கு அழைத்து போய் தனி வீட்டில் குடி வைத்தார் வாழ்நாள் முழுவதும் அன்பான அனந்தராமனிடம் தன்னுடைய இருதயத்தை ஒப்புவித்தாள் அனந்தராமன் அடிக்கடி செல்ல பற்றியும் அம்முழுவிடம் சொல்வதுண்டு அப்போதெல்லாம் அம்முலுவின் மனம் படாத வேதனைப்படும் அப்படிப்பட்ட உத்தமைக்கு துரோகம் செய்கிறோமே என்று இப்படியே சில காலம் சென்றது ஒரு நாள் அனந்தராமன் சந்தித்தார் அவனுடன் அத்தானுக்கு தன்னுடைய ரகசியம் அறிந்து கொண்டார் அவன் போய்விட்டால் என்ன செய்யறது என்று அனந்தராமன் பீதியடைந்தார் அமுலுவிடம் நானே போய் செல்லம்மாளிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட போகின்றேன் அப்புறம் நடப்பது நடக்கட்டும் என்று கூறிவிட்டு கிளம்பினார் கொஞ்சம் நாளைக்கெல்லாம் அவரிடம் இருந்து ஒரு கடிதம் வந்தது ஊருக்கு போய் சேரும் போதே நூற்றி நாலு டிகிரி சுரத்துடன் போனதாகவும் விசேஸ்வரம் தன்னை பீடித்திருப்பதாக பிழைப்பது துர்பலம் என்றும் தெரிவித்தார் அத்தோடு செல்லம் உண்மையை சொல்ல தனக்கு தைரியம் வரவில்லை என்றும் அவளுடைய மனதை புண்படுத்த விரும்பவில்லை என்றும் தனக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் அமலுவே எல்லாவற்றையும் சொல்லிவிட வேண்டும் என்றும் அவள் அம்முவுக்கு உதவி செய்து காப்பாற்றுவாள் என்றும் எழுதியிருந்தார் அதற்கு பிறகு அனந்தராமனிடமிருந்து கடிதம் ஒன்றும் வரவில்லை துடியாய் துடித்துக் கொண்டிருந்த அம்மலு ஒரு ஆளை அனுப்பி விசாரித்துக் கொண்டு வர சொன்னாள் ஆள் வந்தது அனந்தராமன் என் விழாகி நினைத்த விவரத்தை கோயினாள் அக்கா அந்த ஷத்திலேயே நான் பிராணனை விட்டிருக்க வேண்டியது ஆனால் இதோ தொட்டிலில் இருக்கிறானே அவனுக்காக உயிரை காப்பாற்றி கொண்டிருந்தேன் அவன் அப்பொழுது என் வயிற்றில் இருந்தான் ஆறு மாதம் என்றால் அமுலு அமுழுவின் கதையை கேட்டுக் கொண்டிருந்த போது செல்லம்மாளின் கவனம் அடிக்கடி அதே அறையின் ஒரு மூலியை தரையில் வைத்திருந்த தொட்டிலின் பக்கம் சென்று கொண்டிருந்தது அந்த தொட்டிலில் குழந்தை தூங்கிக் கொண்டிருந்தது அம்முழுவின் கதை முடியும் சமயத்தில் குழந்தை தன் கண்களில் மலர விழித்து அப்புறம் இப்புறம் பார்த்து அளத் தொடங்கியது செல்லம்மாள் ஒரு பாச்சல் பாய்ந்து தொட்டிலின் பக்கம் சென்றாள் குழந்தையின் முகம் அப்படியே அப்பாவை உரித்து வைத்தது போல் இருப்பதே குழந்தை மூர்த்தி அப்போது நீ உன்னுடைய பிஞ்சி கைகளை நீட்டிக்கொண்டு மழலை வாயால் அம்மா என்று சொல்லிக்கொண்டு என்னிடம் தாவி வந்தாய் நான் உன்னை வாரி எடுத்து மார்போடு அணைத்துக் கொண்டேன் அந்த நிமிஷம் எனக்கு உலகமே மறந்து போய்விட்டது என்றால் செல்லம்மாள் அப்புறம் மூன்று நாள் அம்மு உயிரோடு இருந்தாள் இந்த மூன்று நாளும் இறந்து போன அனந்தராமனை பற்றியே இரண்டு பேரும் பேசிக் கொண்டிருந்தார்கள் செல்லம்மாளுக்கும் அனந்தராமன் மேலிருந்த கோபம் எல்லாம் போய்விட்டது அம்முளு கண்ணை மூடிய பிறகு செல்லம்மாள் கண்ணீரும் கம்பளியுமாய் குழந்தையை தோளோடு சாய்த்து எடுத்துக்கொண்டு ஊருக்கு கிளம்பி சென்றாள் ஊரில் செல்லமாளை பற்றி வம்பு வளர்க்க தொடங்கினார்கள் யாரோ ஒரு அனாதை குழந்தையை வாங்கி வந்திருப்பதாக சொன்னார்கள் சாதி தெரியாத குழந்தையை வைத்துக் கொண்டு வளர்ப்பதாக அவளை சாதியில் இருந்து தள்ளி வைத்தார்கள் அவது வாய்க்கோசாமல் கேலியாக சொன்னார்கள் அதாவது இது எல்லாம் செல்லாமல் சிறிதும் பொருட்படுத்தவில்லை தன்னுடைய சகல கஷ்டங்களையும் துயரங்களையும் குழந்தை மூர்த்தியின் ஒரு சிரிப்பில் மறந்து வாழ்ந்து வந்தாள் இவ்விதம் செல்லாமல் கதையை முடித்ததும் உட்கார்ந்திருந்த மூர்த்தி இழிந்திருந்தான் அம்மா கடவுள் எங்கேயும் இருக்கிறார் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன் என் தெய்வம் வீட்டிலேயே இருக்கிறார் என்பதை அறியாமல் போனேன் அம்மா நீதான் என் தெய்வம் என்று சொல்லி தரையில் விழுந்து தாயின் பாதங்களை தொட்டு நமஸ்கரித்தான் செல்லம்மாள் உணர்ச்சி நெஞ்சி அடக்க ஒன்றும் பேச முடியாதவளா இருந்தாள் பிறகு மூர்த்தி எழுந்து நின்று அம்மா எனக்கு கல்யாணமும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் வாழ்நாளெல்லாம் நான் பிரம்மச்சாரியாகவே இருப்பேன் உனக்கு பணிவிடை செய்வதை என் வாழ்க்கை கடமை என்று சபதம் செய்ய தொடங்கிய போது நிறுத்து குழந்த நிறுத்து என்று செல்லம்மாள் நிறுத்தினாள் அதே சமயம் முக்கால்வாசியை இருந்த நடிப்பதவு படியிரெண்டு திறந்தது ஸ்ரீமதி ரங்கநாயகி ஆத்திரத்துடன் உள்ளே வந்தார் ஏனென்றால் மூர்த்தி குனிந்த தலையுடன் மக்கள் வீட்டில் இருந்து கிளம்பி வந்த பிறகு ரங்கநாயகியை அவள் வீட்டை ரொம்பவும் பரிகசித்து புண்படுத்தினார்களாம் இதனால் ரங்கநாயகியின் மனம் உறுதிபட்டு விட்டதாம் நான் தானே கல்யாணம் செய்து கொள்ள போகின்றேன் அவருடைய அம்மாவை கல்யாணம் செய்து கொள்ளப் போவதில்லை அவருடைய அம்மா எப்படி இருந்தால் எனக்கு என்ன என்று சொல்லிவிட்டு மற்றவர்கள் எவ்வளவு தடுத்தும் கேளாமல் அவள் மூர்த்தியின் வீட்டுக்கு வந்தார் வாசா படிக்க அருகில் வந்தபோது உள்ளே தாயாரின் பேச்சு குரல் கேட்டதாம் அங்கு நின்றபடியே செல்லம்மாள் சொன்ன கதையின் பிற்பகுதியை கேட்டுவிட்டு மூர்த்தி சபதம் கூறும் உள்ளே வந்தாள் ரொம்ப அழகா இருக்கிறது நீங்கள் கண்ணியாகவே இருக்க வேண்டியதுதான் நான் உங்களுக்காக உங்களை கல்யாணம் செய்து கொள்ள விட்டாலும் உங்கள் அம்மாவுக்கு பணிவுடை செய்வதற்காகவே கல்யாணம் செய்து கொள்ள போகின்றேன் அம்மா எனக்கு நீங்கள் தான் தெய்வம் என்று சொல்லி ரங்கநாயகியும் செல்லம்மாளின் பாதங்களையும் நமஸ்கரித்தான் அவளுடைய தலையை தொட்டு செல்லம்மாள் ஆசிர்வாதம் செய்த போது கலகலவின்றி அவளுடைய கண்களில் இருந்து நீர் பொழிந்தது